ஆண்டவரும் கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆசீர்வதி. இந்த நாளில் நம்முடைய சிந்தனைகளுக்கு ஆதாரமாக உபாகம புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். உன் தேவனாகிய கர்த்தரை மறந்து வேற தேவர்களை பின்பற்றி அவர்களை சேவித்து அவர்களை பணிந்து கொள்வாயானால் நிச்சயமாக அழிந்து போவீர்கள் என்று இன்று உங்களுக்கு சாட்சியாக அறிவிக்கிறேன். இன்றைக்கு நம்முடைய செய்தியின் தலைப்பு, ஆண்டவரை மறந்து போகாதீர்கள். ஆண்டவரை மறந்து போகாதீர்கள். ஏன் என்று சொன்னால், இந்த வார்த்தை கடந்த நாளில என் இருதயத்துல ரொம்ப ஒரு தாக்குதலை கொடுத்து, ஒரு பாரத்தை கொடுத்து. இன்றைக்கு அநேக சபைகள்ல அநேகருடைய வாழ்க்கையிலே பார்க்கும் பொழுது ஆண்டவரை மறந்து தூரம் போனார். இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில இது நடந்தது. ஆண்டவர் எகிப்திலிருந்து பத்து நாற்பது லட்சத்திற்கு அதிகமான ஜனத்தை ஆண்டவர் கொண்டு வந்தார். கழுகு தன் குஞ்சுகளை சேட்டைகள் மேல் வைத்து சுமந்து கொண்டு வந்ததை போல இஸ்ரவேல் ஜனங்களை கூட்டிக் கொண்டு வந்தார். அந்த விக்கிரக கோட்டையிலிருந்து கொண்டு வந்தார், அடிமைத்தனத்திலிருந்து கொண்டு வந்தார். செங்கடலை பிளக்க பண்ணி தன்னுடைய மகிமையை வெளிப்படுத்தி அற்புத அடையாளங்களை காண செய்து ஆண்டவர் கொண்டு வந்தார். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அவர்கள் பத்து முறை கர்த்தரை பரீட்சை பார்த்தார்களாம். அவர்கள் வழுகி போகிற இருதயமுடையவர்கள் என்று காணப்பட்டார் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவருடைய இருதயம் வழுகி போயிட்டான், வழுகின ஒரு இருதயம். கொஞ்ச நேரத்துல மறந்து அப்படியே தூரம் போயிட்டு ஆண்டவருடைய இருதயத்தை ரொம்ப வேதனைப்படுத்தின ஒரு ஜனங்களாக காணப்பட்டார். அது நிமித்தம் அவருடைய வாழ்க்கையில அநேக விதமான போராட்டங்கள் காணப்பட்டது, அநேக போராட்டங்கள். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்க வேண்டும், ஆண்டவரை மறந்து போகும் பொழுது சில வேளையில கர்த்தர் நம்ம ஆண்டவரை மறந்து நம்முடைய இருதயத்தின் எண்ணத்தின்படி சில நேரத்துல நம்ம நடக்கிறோம். நான் அநேகருடைய வாழ்க்கையில நான் பார்க்கிறேன், ஆண்டவரை அறிந்த பிள்ளைங்க ஒரு சின்ன காரியமானாலும் தன்னுடைய மாம்சத்தின்படி அதை செயல் செய்து கொண்டிருப்பாங்க, தன்னுடைய அறிவின்படி செய்து கொண்டிருப்பாங்க. ஆனால் ஆண்டவரிடத்துல கேட்க மாட்டாங்க, ஆண்டவரே இது செய்யலாமா செய்யக்கூடாதா, உமக்கு பிரியமாக காணப்படுகிறதா என்று சொல்லி கேட்க மாட்டாங்க. தன்னுடைய இஷ்டத்தின்படி செய்து கொண்டிருப்பார்.
இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, நான் ஒன்னே ஒண்ணு சொல்லுகிறேன். நீங்க எந்த ஒரு காரியமானாலும், ஒரு வீடு கட்டுறதானாலும், திருமண காரியமானாலும், படிப்பு காரியமானாலும், ஊழியத்தினுடைய காரியமானாலும், எதுவானாலும் கர்த்தரை மறந்து நம்முடைய மாமிசத்தின்படியோ நம்முடைய அறிவின்படியோ அதை செய்வோமானால் பரிசுத்தாவியானவர் ரொம்ப துக்கப்படுவார். அப்ப இன்றைக்கு பார்க்க வேண்டும், நம்மளை நடத்தி கொண்டு வந்தவர், தோளின் மேல சுமந்து கொண்டு வந்தவர், அவருடைய பாதுகாப்பும் நாற்பது வருட காலம் நம்முடைய பாதரட்சை தேய்ந்து போகவில்லை, நம்முடைய வஸ்திரம் பழசாகவில்லை, எல்லாவற்றையும் நமக்கு தந்து நம்மளை வழி நடத்துகிறவர் யார் என்று சொன்னால் இயேசு ஒருவரே. அவரை மறந்து நீங்க எதெல்லாம் செய்தாலும் சில வேளையில வாய்க்கப்படாது. நஷ்டங்கள் வரும், பிரச்சனைகள் வரும், எல்லாவற்றிலும் போராட்டங்கள் வரும். இதனால ஆண்டவர் சொல்கிறார், நீ என்னை மறந்து போனா அழிந்து போய். வார்த்தை பயங்கரமான ஒரு துக்கமான ஒரு வார்த்தை. நான் அநேகருடைய வாழ்க்கையை பார்த்துதான் நினைச்சு பார்ப்பேன் சில வேளையில, ஏன் இவங்க இப்ப அது சீக்கிரத்துல அழிஞ்சிட்டாங்க, ஆண்டு போயிட்டாங்க. காரணம் ஒண்ணே ஒண்ணு, ஆண்டவரை விட்டு தூர போகிறதுனால, ஆண்டவரை மறந்து போகிறதுனால. என்ன பிரச்சனை ஆனாலும் இயேசுவை மாத்திரம் மறந்து போகவே கூடாது. அவருடைய அன்புக்குள்ள நம்ம நிக்கணும், அவருடைய ஆலோசனையின்படி நம்ம நடக்கணும், அவருடைய வழிகாட்டுதலின்படி நம்ம நடந்து கொண்டிருந்தால் நிச்சயம் இடரல் வராது, போராட்டங்கள் வராது. என்ன வந்தாலும் அதுல மாற்றுகிறதற்கு வழியும் ஆண்டவர் காட்டி வைத்திருப்பார். நம்ம இன்னைக்கு அநேக காரியத்திலே மறந்து போகிறோம். நம்பர் ஒன் படிக்கும் பொழுது பாருங்க, இரண்டாம் வசனம், புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிறுமைப்படுத்தும்படிக்கு தம்முடைய கட்டளைகளை நீ கை கொள்ளுவாயோ கை கொள்ள மாட்டாயோ என்று அவர் உன்னை சோதித்து உன் இருதயத்தில் உள்ளதை நீ அறியும்படிக்கு உன்னை இந்த நாற்பது வருஷம் அளவும் வனாந்தரத்துல வழி நடத்தி வந்த எல்லா வழியையும் நினைப்பாயா. பாருங்க, சில வேளையில ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில சில சோதனைகள் வரும் பொழுது, சோதனைகளுக்குள்ள ஆண்டவர் நம்மளை கொண்டு வரும் பொழுது, அந்த வழியில கொண்டு வரும் பொழுது அவருடைய கட்டளைகளின்படி நாம் நடக்கிறோமா நடக்கவில்லையா என்று சொல்லி பார்த்து அதன்படி கரெக்டா கொண்டு வருவார், கரெக்டா கொண்டு வருவார். ஆனால் இன்றைக்கு அந்த வழியெல்லாம் நம்ம மறந்து சீக்கிரத்துல மறந்து வெளியே போய் ஏன் சொன்னால் இன்றைக்கு நம்முடைய சிந்தனையில ஒரு வழி இருக்கிறது. ஆண்டவர் நம்மளை கூட்டிக் கொண்டு வந்து அவருடைய கட்டளையின்படி நடக்க வேண்டும் என்கிற அந்த வழியில நம்ம நடக்கவில்லை. அவருடைய பாதையின்படி நம்ம நடக்கவில்லை. அவர் வைத்திருந்த பாதையின்படி நம்ம நடக்கவில்லை. நம்முடைய சுய இஷ்டத்தின்படி நடக்கிறோம். வழிகளில மறந்து எவ்வளவு வேதனை. வேதம் சொல்லுகிறது, பூர்வ பாதைகள் எவைகள் என்று கேட்டு விசாரித்து அந்த பாதையில நடக்க வேண்டுமா? இன்றைக்கு சில வேளையில ஏன் ஆண்டவர் அவருடைய பாதையில நமக்கு முன்பாக ஒரு பாதையை வச்சிருப்பார், ஒரு வழியை வச்சிருப்பார். அந்த வழியில நடக்காதபடிக்கு நம்ம என்ன செய்கிறோம்? எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு யாரும் கற்றுத்தராண்டா, சொல்லி தராண்டா, என்னுடைய இஷ்டத்தின்படி நான் நடப்பேன் என்று சொல்லும் பொழுது நிச்சயம் அங்கே ஒரு பாதிப்பு உண்டு. ஆம், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அதுதான் நடந்தது. ஆண்டவர் சொன்னார், நீ இந்த வழியில தான் நடக்கணும்னு சொன்னார். இல்ல ஆண்டவரே, நான் இப்படிதான் நடப்பேன்னு. அவங்க ஆண்டவர் என்னென்ன வழியை வைத்திருந்தாரோ, கட்டளைகளை வைத்திருந்தாரோ எல்லாவற்றையும் மீறினாங்க. என்னாலும் ஆண்டவர் அவர்களை கைவிட, ஆண்டவர் அவங்களை மறக்கவில்லை. அவர்களை பின்னிய ஆண்டவர் தூக்கி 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 எடுத்தாரு. இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகள், இன்றைக்கு அவர்களை போல அல்ல நம்ம நம்ம அவருடைய கிருபைக்குள்ள இருக்கிறோம். அவருடைய அன்புக்குள்ள நம்மளை தேவன் வைத்திருக்கிறார். நம்ம ஒன்னே ஒண்ணு நினைக்க வேண்டும். என்ன நினைக்கணும்னு சொன்னால், அவருடைய வழியில எப்பொழுதும் நம்ம நின்று கொண்டே இருக்கணும். அவர் வைத்திருக்கிற அந்த பாதையில எப்பொழுதும் நின்று கொண்டு இருக்கணும். ஆண்டவர்கிட்ட கேட்கணும், இயேசுவே அந்த பாதை எனக்கு காட்டித்தார், அந்த வழியை எனக்கு காட்டித்தாருங்க ஆண்டவரே. நான் இடறி போகக்கூடாது, நான் ஒரு பொழுது இடறி போகக்கூடாது. உம்முடைய வசனத்தில், உம்முடைய கற்பனையில, உம்முடைய போதனையில எனக்கு அந்த வழியை நான் மறக்காதபடிக்கு என்னை நடத்தும் என்று சொல்லி கேட்கும் பொழுது ஆண்டவர் நிச்சயம் நடத்துவார். வழி ரொம்ப முக்கியம். சிம்சோன் தன்னுடைய பாதையை மாற்றினான். பாருங்க, எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு போராட்டம். இன்றைக்கு அநேக பாதைகள் மாறும் பொழுதுதான், வழிகள் மாறும் பொழுதுதான் போராட்டங்கள் அதிகமா உண்டாகிறது. அதனால நம்ம யோசிக்கணும், ஆண்டவர்கிட்ட கேட்கணும், நீர் என்னுடைய கரத்தை பிடிச்சு நடத்துங்க, நான் உம்மை மறக்காதபடிக்கு, உம்முடைய கட்டளைகளை நான் மறக்காதபடிக்கு, உம்முடைய வழிகளை நான் நடக்க மறக்காதபடிக்கு, எப்பொழுதும் உம்முடைய கற்பனைகளில் உம்முடைய வழிகளிலே நான் நடக்கிற ஒரு கிருபையை தாரும் என்று சொல்லி நீங்க கேட்கும் பொழுது நிச்சயம் ஆண்டவர் தருவார், கைவிட மாட்டார். நம்பர் டூ படிக்கும் பொழுது பாருங்க, நாலாம் வசனம், உபாகமம் எட்டு நாலு. இந்த நாற்பது வருஷமும் உன் மேல் இருந்த வஸ்திரம் பழசாய் போகவும் இல்லை, உன் கால் வீங்கவும். ஆனால் ஆண்டவர் நம்ம மேல கரிசனையாக இருக்கிறார். ஆனா நாம் என்ன செய்கிறோம்? மறந்து அந்நிய காரியத்திற்காக ஓடுகிறோம், அந்நிய தேவரிடத்திலே நாடி தேடி ஓடுகிறோம், ஆலோசனை கேட்க போகிறோம், நாள் பார்க்க போகிறோம், குறி கேட்க போகிறோம், இந்த நிலைமையில எல்லாம் போகிறோம். சில நன்மைகள் கிடைக்காமல் இருந்தார், சில ஆசீர்வாதங்கள் கிடைக்காமல் இருந்தார், நாம் நினைத்தது நடக்காமல் இருந்தார். அந்த நாளில ஒரு பிரதர் தெரியும், அவர் தொழில் செய்கிறார். தன்னுடைய தொழில் நல்லா இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் வைத்த கட்டளைகளை மறந்து அவருடைய வழிகளை மறந்து என்ன செய்யறார்? குறி கேட்க போகிறார். எப்படி என் தொழில் எப்படி நடக்கும் என்று சொல்லி பாருங்க. அவர் போனது நிமித்தம் அதுக்கு பிறகு அவருடைய வாழ்க்கையை நான் பார்க்கிறேன், ஒண்ணுமே வாய்க்கவே இல்லை, எல்லாமே நஷ்டம்தான் காணப்பட்டது. இதை ஏன் உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்கிறேன் என்று சொன்ன, இன்றைக்கு ஆண்டவரை மறந்து அந்நிய காரியத்தை நம்ம நாடி தேடி போகும் பொழுது, அந்நிய தேவரிடத்திலே தேடி விசாரித்து போகும் பொழுது, அங்கே ஒரு ராஜா சொன்னார் ஆண்டவர், நீ மேல் மேல் கட்டிலிருந்து கீழே இறங்காமல் சாகவே சாவா என்று. இன்றைக்கு நம்மிடத்திலே ஆண்டவர் ஒரு எச்சரிப்பை தருகிறார். ஏன் என்று சொன்னால் ஆண்டவர் நம்மளை மறக்கவில்லை, நாம் மறக்கிறோம். நாம் போட்டிருக்கிற ஒரு செருப்புல வரவர் கவனம் வச்சிருக்கிறார், நாம் போட்டிருக்கிற ஒரு சட்டில அவர் அவர் கவனம் வச்சிருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நாற்பது வருஷம் தன்னுடைய வஸ்திரம் கிழிந்து போகவில்லை, பாதரட்சை தேய்ந்து போகவும் இல்லை. அவ்வளவு கவனமாக அவர் நம்மளை வழி நடத்தி கொண்டிருக்கிறார். என்னென்ன தேவைகளோ எல்லாவற்றையும் அந்தந்த நேரம் நமக்கு தந்து நம்மளை வழி நடத்துகிறார். ஆனால் நாமோ இன்று என்ன செய்கிறோம் என்று சொன்னால், நம்மளை வழி நடத்துகிற தெய்வத்தை மறந்து சில காரியத்திற்காக நாம் ஓடி நாடி போகும் பொழுது நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையில நிம்மதியை நாம் இழந்து போகிறோம், சமாதானத்தை இழந்து போகிறோம். அநேக விதமான துக்கமான காரியத்தை தான் நான் சுமந்து கொண்டு போகிறோம். தேவ நாமம் தூஷிக்கப்படுகிறது. ஏன் உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்கிறேன்? எச்சரிக்கையோடு இருங்கள். இந்த கடைசி காலத்துல சாத்தான் யாரை வஞ்சிக்கலாம், யாரை பீறி போடலாம் என்று சொல்லி அவன் சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறான். விசேஷமா தேவ தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக, தேவ ஜனத்துக்கு விரோதமாக. ஆனால் ஒன்றே ஒன்று சிந்திக்கணும், ஆண்டவர்கிட்ட கேட்கணும், அப்பா என் தேவைகள் எல்லாம் சந்தித்துக் கொண்டு இருக்கிறீங்க அப்பா, நன்றி என்று சொல்ல.
எனக்கு மூன்று வேளை ஆகாரத்தை தந்தீரே நன்றி என்று சொல்லு. என் கடன் பாரத்தை எல்லாம் மாற்றினீரே நன்றி என்று சொல்லுங்க. என்று சொன்னால் ஒரு சின்ன காரியத்தின் மேல் தேவன் உங்களிடத்துல கரிசனையோடு இருக்கிறார். உங்களுக்காக என் மகனுக்கு என்ன தேவையில்லவா என்று சொல்லி அதன் மேல் ஒரு கரிசனையாக இருக்கிறார். என் மகளுக்கு இது தேவையில்லவா என்று சொல்லி கரிசனையாக இருக்கிறார். அதனால எந்த ஒரு காரியத்தையும் ஆண்டவரை விட்டு தூர போய் குறி கேட்க போகிறது, நாள் பார்க்க போகிறது, எல்லாத்தையும் இன்றையிலிருந்தே தூக்கி போடுங்க. கர்த்தர் நடத்துவார், கர்த்தர் உங்களை போஷிப்பார், உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார், நிச்சயம் செய்து முடிப்பார். என்று சொன்னால் நீங்க அவருடைய பிள்ளைங்க, அவருடைய ஆவி உங்களுக்குள்ள இருக்கிறது, உங்களை நடத்துகிறவர் கர்த்தர். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது, நம்ம ஒவ்வொருடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது நினைச்சு பாருங்க, தேவன் இவ்வளவு பிரியமா இருக்கிறார் என்று சொல்லி. ஆனா நாமும் என்ன செய்கிறோம்? தூர போய் கொண்டு இருக்கிறோம், ஆண்டவரை விட்டு தூர போய் கொண்டு இருக்கிறோம். அதனால இன்றைக்கு ஒரு முடிவு விடுங்க. வா, என் வஸ்திரத்தை குறித்து கவனமா இருக்கிறீங்க எல்லாம் நன்றி ஆண்டவர். என் பாதரட்சையின் மேலே கவனமா இருந்ததற்காக நன்றி ஆண்டவரே. என் தேவைகள் எல்லாம் சந்தித்தீரே நன்றி என்று சொல்ல கர்த்தர் கைவிடவே மாட்டார். நீங்க அவருடைய பிள்ளைங்க என்று சொன்னா நீங்க மறந்து போனாதான் ஆண்டவர் துக்கத்தோடு வரும். நீங்க அவரை விட்டு போய்விட்டாதான் அவர் துக்கத்தோடு கடந்து வந்தார். உங்கள் மேல் அவருடைய கோபத்தை அவர் வெளிப்படுத்துகிறார். வேதம் சொல், நீ என்னை மறந்தாய், நான் உன் பிள்ளைகளை மறந்தேன். நீ என் என்னை மறந்து நான் உன்னுடைய பிள்ளைகளை மறந்தேன். ஆனால் இயேசுவை மாத்திரம் மறந்து நம்ம போகக்கூடாது. என்ன கஷ்டமோ அப்பாடத்துல சொல்லுங்க, என்ன பாடுகளோ என்ன தேவையோ எதுவா இருந்தாலும் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவர் தருவார். உங்களுடைய தகப்பன் உங்களை தருவார். அண்டா சராசரத்தையும் படைத்த தேவன் கூப்பிடுகிற காக்கைகளுக்கு ஏற்ற ஏற்ற நேரத்தில் ஆகாரம் கொடுக்கிற கர்த்தர் பாருங்க, சகல ஜீவராட்சிகளையும் போஷிக்கிற கர்த்தர் உங்களை போஷிக்க மாட்டாரா? உங்கள் தேவைகளை சந்திக்க மாட்டாரா? அதனால மறந்து ஆண்டவரை தூசிக்கலாமா? ஆண்டவரை மறந்து தூர போகலாமா? இன்றைக்கு ஒரு முடிவெடுங்க. வாழ்ந்தாலும் செத்தாலும் என் இயேசுவுக்காக வாழுவேன், என் இயேசுவுக்காக ஜீவிப்பேன், என் இயேசு என் அப்பான்னு சொல்லி ஒரு முடிவெடுத்து ஒரு உடன்படிக்கைக்குள்ள வந்து விட்டீங்கன்னு சொன்னால் நிச்சயம் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியத்தை செய்வார். நம்பர் த்ரீ படிக்கும் பொழுது பாருங்க, பத்தாம் வசனம்.
ஆகையால் நீ புசித்து திருப்தி அடைந்திருக்கையில் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுத்த அந்த நல்ல தேசத்துக்காக அவரை ஸ்தோத்தரிக்க கடவாய். பாருங்க, இன்றைக்கு ஆண்டவர் சொல்லி, நீ என்னை மறந்துட்ட, ஆனா நான் உன்னை மறக்கவில்லை, நான் உன்னை மறக்கவில்லை, நீ என்னை மறந்துட்ட. ஆண்டவர் நமக்கு ஒரு நல்ல வீட்டை தந்திருக்கிறார், ஒரு நல்ல தேசத்துல நல்ல இடங்கள் எல்லாம் தந்து, நிலங்களை தந்து ஒரு வீட்டை தந்திருக்கிறார்னு சொன்னா நம்ம அதுல இருந்து ஸ்தோத்திரம் பண்ணி கொண்டே இருக்க வேண்டும், மறந்துடக்கூடாது. இன்னைக்கு நம்ம எதுலெல்லாம் மறக்கிறேன்னு சொன்னா, ஆசீர்வாதங்கள் எல்லாம் வந்து விட்டால், நன்மைகள் வந்து விட்டால், நமக்கு நம்ம நினைத்ததெல்லாம் கிடைத்து விட்டால் மறந்துடும். இயேசுவை விட்டு தூரம் போய் கொண்டு இருக்கிறோம். நீங்களுடைய வாழ்க்கை இதெல்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது. நினைச்சு பாருங்க. அநேக ஆதி கிறிஸ்தவர்கள் பேருக்கு பேர் கிறிஸ்தவர்களாக இருக்கிறார். ஆனால் ஆண்டவரை மறந்து ஸ்தோத்தரியாதபடிக்கு தூரம் போய் கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு அநேக குடும்பங்களை நான் பார்க்கும் பொழுது குடும்ப ஜெபம் இல்லாதபடிக்கு, பாடல் சத்தங்கள் இல்லாதபடிக்கு, வேத தியானம் இல்லாதபடிக்கு, கர்த்தரை ஸ்தோத்தரியாதபடிக்கு மறுதலிக்கிற ஒரு நிலைமைதான் இன்றைக்கு ஆவிக்குரிய குடும்பங்களை காணப்படும். இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, ஒன்றே ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு ஏன் வீட்டு வாசல்களை தருகிறார், ஏன் நிலங்களை தருகிறார், ஒரு அந்தஸ்தான இடத்துல ஏன் வைத்திருக்கிறார் என்று சொன்னால், நீங்க கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறதற்காக, கர்த்தரை மகிமைப்படுத்துகிறதற்காக. உங்க வீடு ஒரு ஜெப வீடாக மாற வேண்டும். உங்க வீடு கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிற ஒரு வீடாக மாற வேண்டும். கர்த்தரை மகிமைப்படுத்துகிற ஒரு வீடாக மாற வேண்டும். அதுதான் கர்த்தர் நினைக்கிறார். அவர் அதனாலதான் நன்மைகளை தருகிறார், அந்த ஆசீர்வாதங்களை தந்திருக்கிறது. இன்னைக்கு ஆண்டவர் தந்திருக்கிற வீட்டில், ஆண்டவர் தந்திருக்கிற ஆசீர்வாதத்துல நம்ம என்ன செய்கிறோம் என்று சொன்னால், ஆண்டவரை மறந்து இன்னைக்கு ஒவ்வொரு வீடுகளை பார்க்கும் பொழுது ஒரு பெரிய ஒரு டிவி இருக்கும், டுவெண்ட்டி ஃபோர் டைம். அந்த டிவியில வேண்டாத நிகழ்ச்சிகளை பார்த்து தூங்குறது பத்து பதினொன்று மணி பன்னிரெண்டு மணி எல்லா சீரியலும் பார்க்கிறது. கடந்த நாளில் ஒரு பிரதர் சொல்லுகிறார், பாஸ்டர், ஒரு நாள் எங்க வீட்டுல எப்பொழுதும் பாடல் சத்தம் கேட்கும், கர்த்தரை நாங்க துதித்து கொண்டே இருப்போம், எங்க வீடு ஒரு குடும்ப ஜெபம் எல்லாம் நடக்கும். ஆனால் இன்றைக்கு என்னைக்கு அந்த குடும்ப ஜெபம் எங்க வீட்டுல இல்லையோ, இப்பொழுது எனக்கு ஒரு மன பாரமாக இருக்கிறது, ஒரு மன அழுத்தமாக இருக்கிறது, நிம்மதியாக தூங்க முடியவில்லை, நிம்மதியாக சாப்பிட முடியவில்லை, ஏதோ ஒரு இருதயம் பாரப்பட்டு வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறேன்.
எனக்கு தெரிகிறது, இதெல்லாம் சம்பவித்த காரணமே எங்க வீட்டுல குடும்ப ஜெபம் இல்லாத ஒரு காரணம். கர்த்தரை ஸ்தோத்தரிக்க முடியாதபடிக்கு, அவரை துதிக்க முடியாதபடி இருக்கிறபடியினால் சாத்தான் என் வீட்டுல அவன் ஆளுகை செய்து கொண்டு இருக்கிறான்னு சொல்லி புலம்புகிறான். பாருங்க, இன்றைக்கு அநேக குடும்பங்களை பிரச்சனைகள், போராட்டங்கள், சண்டைகள் ஏன் வர காரணம்? குடும்ப ஜெபம் இல்லாத காரணம், கர்த்தரை ஸ்தோத்தரிக்க முடியாதபடி இருக்கிற காரணம். இன்றைக்கு எதெல்லாம் தடையாக இருக்கிறது எல்லாவற்றையும் தூக்கி வெளியே போடு. ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, இன்னைக்கு ஒரு உடன்படிக்கை எடுங்க. ஆண்டவரே, நான் உமக்கு உண்மை உத்தமமாக இருப்பேன், உம்மை விட்டு நான் தூரம் போக மாட்டேன், எல்லா காரியத்திலும் உம்மை மாத்திரம் சார்ந்திருப்பேன் என்று சொல்லி ஒரு உடன்படிக்கைக்குள்ள நீங்க வந்து விட்டால் நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்க வீட்டுல ஒரு சமாதானம் உண்டாகும், உங்க வீட்டுல ஒரு சந்தோஷம் உண்டாகும். கர்த்தரை ஸ்தோத்தரிக்க ஸ்தோத்தரிக்கிறதா தேவனுடைய மகிமை உங்க வீட்டுல எழுந்தருளி கொண்டு இருக்கும். இருளின் ஆவியினுடைய கிரியைகள் தொடாது, அந்த காலத்தினுடைய கிரியை உங்களுடைய வீட்டை ஆளுகை செய்யாது. உங்க வீட்டுல பரிசுத்த ஆவியானுடைய அசைவாடுதல் எப்பொழுது இருந்து கொண்டு இருக்கும். அது ஒரு தனிப்பட்ட ஒரு ஆனந்தம், அது தனிப்பட்ட ஒரு மகிழ்ச்சியை நீங்க பார்க்க முடியும். இதெல்லாம் ஏன் இன்றைக்கு இல்லை? காரணம் ஒன்னே ஒண்ணு, ஆண்டவரை நம்ம ஸ்தோத்தரியாதபடி இருக்கிறபடி. ஆண்டவர் தந்திருக்கிற வீட்டுல ஒரு பொழுது நினைக்க கூடாது, என்னால உண்டானதுன்னு சொல்லிடாது, என்னுடைய கைபலத்தினால் உண்டானதுன்னு சொல்லாதுங்க, என்னுடைய சாமர்த்தியத்தினால் உண்டானு சொல்லாதுங்க. ஆண்டவர் தந்த வீடு, நான் அதனால இந்த இடத்துல நான் கர்த்தரை ஸ்தோத்தரித்துக் கொண்டே இருப்பேன் என்று சொல்ல, ஆண்டவரை நான் மகிமைப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்ல வேண்டும். அருமை தேவ ஜனமே, தேவ பிள்ளை, இந்த கடைசி காலத்துல ஆண்டவருக்காக நம்ம வாழ்ந்து, ஆண்டவருக்காக ஜீவித்து, அவருக்காக நம்ம பரிசுத்தமாக இருந்து, அவரை மறக்காதபடிக்கு அவர் மேல் அன்பு வைத்து அவருடைய கிருபைக்குள் சார்ந்து ஓடுவோமானால் நிச்சயம் சொல்லுகிறேன், உங்க வீட்டுல ஒரு பெரிய சமாதானத்தை நீங்க பார்க்க முடியும். தெய்வீக அன்பு உங்களை வாழ்க்கையை விட்டு மாறி போகவே போகாது. இன்றைக்கு ஒரு முடிவு எடுக்க வேண்டும். அதனால கர்த்தர் சொல்லு, நீ என்னை மறந்து அந்நிய தேவர்களை நாடி தேடி போவியானால் நிச்சயம் அழிந்து போவீர்கள். கீழே வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த இருபதாம் வசனம், உன் தேவனாய் கர்த்தருடைய சத்தத்திற்கு நீ கீழ்ப்படியாமல் போனதினால் கர்த்தர் உங்களுக்கு முன்பாக அழித்த ஜாதிகளைப் போல நீங்களும் அழிவீர்கள். பாருங்க, இவ்வளவு வேதனையான காரியம். ஆண்டவரை மறந்து கீழ்ப்படியாமல் போனார். அந்த தேசத்திலே கானானியர்களை ஆண்டவர் அழித்தது போல, சகல ஜாதிகளை அழித்தது போல நீ அழிப்ப.
அவருடைய ரத்தத்தினால் ஆண்டவர் உங்களை மீட்டு கொண்டு வந்தார். இன்னைக்கு அவர் மகிமைப்படுத்தி வச்சிருக்கிறார் என்று சொன்னார். ஒரு நாள்ல நீங்க வீடு இல்லாம இருந்தீங்க, ஒரு நாள் கஷ்டப்பட்டீங்க, கண்ணீர் விட்டீங்க, ஐயோ என்று சொல்லி புலம்பினீங்க, யாரும் இல்லையேன்னு சொல்லி கதறினீங்க, கைவிடப்பட்ட நிலைமையில இருந்தீங்க. இன்னைக்கு எல்லாவற்றையும் தந்து, நல்ல வேலையை தந்து, நல்ல சுகத்தை தந்து, நல்ல பலத்தை தந்து, உட்காருகிறதற்காக நல்ல ஒரு வீட்டை தந்திருக்கிறார் என்று சொன்னால், எதற்காக என்று சொன்னால் அவரை ஸ்தோத்தரிக்கிறதற்காக, அவரை மகிமைப்படுத்துகிறதற்காக. மறக்காதபடிக்கு கடைசி பிறந்த பூமியில இருக்கிற கடைசி நிமிடம் வர கர்த்தரை ஸ்தோத்தரித்துக் கொண்டே இருங்க. அப்பான்னு சொல்லி ஸ்தோத்தரித்துக் கொண்டே இருங்க, ஆண்டவரேன்னு சொல்லி ஸ்தோத்தரித்துக் கொண்டிருங்க. அவர் அன்புள்ளது, நேசிக்கிறார், அவர் உன்னை நேசிக்கிறார். நம்பர் த்ரீ படிக்கும் பொழுது ஒரு வார்த்தை கூட சொல்லி முடிக்கிறேன் பாருங்க. ஆஹ் பதினொன்றாம் வசனம். உன் தேவனாகிய கர்த்தரை மறவாதபடிக்கு நான் இன்று உனக்கு விதிக்கிறவருடைய கற்பனைகளையும் நியாயங்களையும் கட்டளைகளையும் கை கொள்ளாமல் போகாதபடி எச்சரிக்கையாயிரு என்று சொன்னார். ஒரு பயங்கரமான ஒரு வார்த்தை. ஆண்டவருடைய கோபம் நம்ம மேலே ஆளுகை செய்யாதபடிக்கு எப்படி இருக்கணுமா? எச்சரிக்கையாக இருக்கணும், எப்பொழுதும் ஒரு கவனமாக இருக்கணும். ஆண்டவர் ஆபிரகாமை அழைத்துட்டு சொன்னார், நீ எனக்கு முன்பாக உத்தமனாக இரு என்று சொன்னார். ஆதியாகமம் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரத்துல நீ எனக்கு முன்பாக உத்தமனாக இரு. ஏன் ஆண்டவர் சொன்னார்? இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் சில வேளையில ஆண்டவருக்காக உத்தமனாக இருக்க முடியவில்லை, தூர போகிறோம். அவருடைய வார்த்தையின் மேலே ஒரு கவனம் இல்லை, ஒரு பயம் இல்லாதபடிக்கு நம்முடைய இஷ்டத்துக்கு ஓடிக்கொண்டு இருக்கிறோம். இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளை, தேவச்சனம், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பாருங்க, யோபனுடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது அதிகாலையில் எழுந்து, ஐயோ என்னுடைய பிள்ளைங்க ஏதாவது ஒரு பாவம் செய்திருக்குமோ, ஆண்டவருக்கு விரோதமான பாவம் செய்திருக்குமோ என்று சொல்லி பிள்ளைகளுக்காக சர்வாங்க தகன பலியை செலுத்துகிறார். இன்னைக்கு நம்ம எச்சரிக்கையோடு இருக்கணும். எல்லா காரியத்திற்கும், என்னென்ன காரியம் உண்டோ எல்லா காரியத்தையும் எச்சரிக்கையாக இருந்து அவரை மறக்க கூடாது. அவருடைய கட்டளைகளை நான் கடைபிடிக்கிறேன்னா, அவருடைய வசனத்துக்குள்ளே நான் இருக்கிறேன்னா, ஆண்டவரேன்னு சொல்லி எச்சரிக்கையோடு அந்த ஆண்டவருக்கு பயப்படுகிற பயம் ஒரு மனுஷனுக்குள்ள இருந்தால் ஒரு பொழுதும் நீ ஆண்டவரை மறக்க மாட்டீங்க. இன்னைக்கு பயம் இல்லை, ஒரு நடுக்கம் இல்லை. நான் அநேகருடைய வாழ்க்கையை பார்க்கிறேன். ஒரு மனுஷன் காலையில எழுந்து விக்கிர கோயிலுக்கு போறவன் அஞ்சு மணிக்கே எழும்பி குளிச்சு எடுத்து அவன் தன்னுடைய அந்த சாமிக்கு முன்னாடி, அந்த விக்கிரகத்துக்கு முன்னாடி அப்படியே போய் நமஸ்கரிக்கிறான் பாருங்க. ஆனா நம்ம ஆட்களை பார்க்கும் பொழுதுதான் ஜீவனுள்ள தேவன் அவருக்கு முன்பாக ஒரு பயம் இல்லாதபடிக்கு, ஒரு நடுக்கம் இல்லாதபடிக்கு ஏனோ தானோ என்று சொல்லி போகிற நிலைமைதான் இன்றைக்கு பார்க்க முடியும். ஏன் இதெல்லாம் நடக்கிறது? எச்சரிக்கையாக முடியாதபடிக்கு, ஆண்டவருக்கு பயப்படுகிற பயம் இல்லாதபடிக்கு நடக்கிறது. சபைகளை சண்டை, பதவிக்காக சண்டை, ஊழியக்காருக்கு விரோதமாக எழும்புகிறது. எப்படியாவது ஏதாவது பிரச்சனை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி திட்டங்கள் போடுகிறது. தனக்கு பிடிக்காத மனிதர்கள் வரும்பொழுது அவர்களுக்கு விரோதமாக ஏதாவது அவன் இடரல் பண்ண வேண்டும், பேச வேண்டும் என்கிற இருதயத்திலே சூழ்ச்சிகள் பண்ணுகிறது. எச்சரிக்கையோடு இருங்க. இங்க தீயோடு வளர விளையாடக்கூடாது. கர்த்தருடைய சந்நிதியில வரும் பொழுது உங்களுக்குள்ள ஒரு பயம் இருக்க வேண்டும், நடுக்கம் இருக்க வேண்டும். ஏன் சொன்னால் இன்னைக்கு ஆண்டவருக்கு பயப்படுகிற பயம் இல்லாதனால துணிகரத்தோடு பாவம் செய்யும், துணிகரத்தோடு ஊழியக்காரர்களுக்கு விரோதமாக எழும்புது, துணிகரத்தோடு சபைகளிலே பலவிதமான குழப்பங்களை கொண்டு போடுகிறது. கடந்த நாள்ல ஒரு சபையில பார்த்தேன், ஒரு வீடியோல ஒரு ஒரு ரெண்டு மூணு சிஸ்டர்ஸ் எழும்பி ஊழியக்காருக்கு விரோதமாக எழும்பி அவருடைய சட்டையை பிடிக்கிறது, கீழே இறங்கு என்று சொல்லி அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள துணிகரத்தோடு ஏறி இன்னைக்கு பார்க்கும் பொழுது அநேகருடைய வாழ்க்கையில ஏன் வேதனைகள், கண்ணீர்கள் துணிகரத்தோடு செயல்படுகிறது. நான் நீ கேட்கிற தேவனுடைய பிள்ளைகள், பரிசுத்தாவியானவர் நம்முடைய ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் மகனே மகளே என்று சொல்லி கூப்பிட்டு நம்மளை அரவணைக்கிறார். எதற்காக? நம்ம தூரம் போகக்கூடாதபடிக்கு, நாம் ஆண்டவரை மறக்காதபடிக்கு இருப்போமானால் நிச்சயம் கர்த்தர் நம்முடைய சந்ததிகளை எல்லாம் மறக்கவே மாட்டார். தலைமுறை தலைமுறை ஆயிரம் தலைமுறை நம்முடைய மேலே, நம்முடைய சந்ததி மேலே அவருடைய கிருபையை பார்க்க முடியும். ஒரு தகப்பன் மூலம்தான் அந்த தலைமுறைகள் ஆசீர்வதிக்கப்படுகிறது. இன்னைக்கு நினைத்து பாருங்க, ஏன் நம்முடைய தலைமுறைகள் மேல் ஆண்டவருடைய கோபம் பற்றியிருக்கிறது என்று சொன்னால், பெற்றோர்களாகி நீங்கள் ஊழியர்களுக்கு விரோதமாக, ஆண்டவருக்கு பயப்படாதபடிக்கு, துணிகரமான ஆண்டவருக்கு விரோதமான பாவம் செய்கிறதுனால நம்முடைய தலைமுறைகளை ஆண்டவர் அப்படி மறந்து விடு.
நினைத்து பார்ப்பீங்களா? ஆண்டவர்கிட்ட கேட்பீங்களா? இயேசுவே, உம்மை மறக்காதபடிக்கு உம்முடைய வசனத்துக்கு பயந்து உம்முடைய கட்டளைகளுக்கு நான் நடுங்கி உம்முடைய வழிகள் எல்லாம் நான் நினைச்சு என் காரியத்துக்கு எல்லாம் நீ கவனமாக இருந்து தந்ததற்காக நன்றி என்று சொல்லி இருப்பீர்களானால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதி. கர்த்தரை மறந்து தூர போகாது. கர்த்தர் உங்களை மறக்கல, நீங்க மறந்து போகாது. என்று சொன்னா வேதம் சொல்லுகிறது, நீ என்னை மறந்த நான் உன்னை மறந்து, நீ என்னை கைவிட்ட நானும் உன்னை விட்டுருவேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். அவரை மாத்திரம் மறந்து போகக்கூடாது. கண்களை மூடுவோமா? உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, உம்மை ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வார்த்தையின் மூலம் ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளையும் மேலும் உம்முடைய கரம் தங்கி இருக்கட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. கர்த்தரை மறந்து அந்நிய தேவர்களை நாடி போகிறவர்களுக்கு வேதனைகள் பெருகும் என்று சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையின்படி ஆண்டவரே, ஆண்டவரே எந்த ஒரு காரியமும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை ஆளுகை செய்யாதபடிக்கு உம்மேல் மாத்திரம் கவனமாக இருந்து உம்மை மறக்காதபடிக்கு, உம்முடைய வசனத்தை மறக்காதபடிக்கு, உம்முடைய சத்திய வார்த்தையை மறக்காதபடிக்கு ஆண்டவரே உம்மை மாத்திரம் சார்ந்து நடக்க உதவி செய்தலுங்க. இந்த வசனத்தின்படி ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிங்க, ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. எச்சரிப்போடு நடக்க கர்த்தர் உதவி செய்தலுங்க அப்பா. உம்மை விட்டு தூர போகக்கூடாது, உம்மை விட்டு தூர போகக்கூடாது அப்பா. உம்முடைய கட்டளைகளுக்குள் நடக்க கர்த்தர் உதவி செய்தலுங்க. எல்லாவற்றையும் உம்முடைய கரத்திலே தரும் இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே.